என் அன்பான இனிய உறவுகள் கொண்ட நெஞ்சங்களுக்கு தீபாவளி நல்வாழ்த்துக்களை மனசார என் அன்பு உறவுகளுக்கு சொல்லிக்கிறேங்க. அட்வான்ஸாகவே இப்பயே சொல்லிடுறேன். பார்த்து பத்திரமா எல்லாரும் பதமாக வெடிங்க, பத்திரமா வெடிங்க, பத்திரமா இருங்க. பிள்ளைங்க இருந்தால் பிள்ளைங்களை பத்திரமா பார்த்துக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தலைவனும் தலைவியும் கொடைக்கானலில் இருக்காங்க. உண்மையிலே கொடைக்கானலுக்கு தான் சீன் போக போகுது. அது ஒரு பக்கத்து இருக்கட்டும். இப்போ நம்ம எல்லாரும் விருந்துக்கு போயிட்டு வராங்க இல்லையா, வந்ததுக்கப்புறம் உண்மையிலே செம்மையாக விஜயும் காவேரியும் அவ்வளோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்காங்க. ஆனால் நம்ம தலைவி அப்பப்போ ஊடல் கொள்ளுவாங்க. காலை அமுக்கி விட்டதுக்கு காசு கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இப்போ பார்த்தீங்கன்னா அழுக்கு பட்டுருச்சு, பிள்ளைங்களோட விளையாண்டு ட்ரெஸ் எல்லாம் அழுக்காயிருச்சு, அதனால் நீங்கள் தான் துவைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாங்க. அம்மா தாயே நானே துவைச்சுக்கிறேன், நானே எல்லா வேலையும் பார்த்துக்கிறேன், இப்போ உங்களுக்கு கால் வேணா அமுக்கி விடட்டுமா அப்படின்னு விஜய் கேட்குறாங்க. ம் இந்தாங்க அப்படின்னு காலை நீட்டுறாங்க. அடிப்பாவி, ஒரு பேச்சுக்கு கேட்டேன் உடனே நீட்டுறேன். ஆ ஆமாம், இவர் என்னமோ அமுக்காத மாதிரியும் நான் என்னமோ புதுசாக அமுக்க சொல்கிற மாதிரி சொல்கிறீங்க. கேட்காமலே காலை தூக்கி வச்சு என் செல்ல புருஷன் அமுக்கிறவர் தானே அப்படின்னு சொன்னோன்னே ம் அப்புறம் அப்படியே சொல்லிட்டு நான் துவைக்க மாட்டேன் தானே, என்னை வேணான்னு தானே சொல்ல போகிற? ஆ அதெல்லாம் இல்லை, என் புருஷன் என் செல்லம் அழகுன்னு நானும் கொஞ்சுவேன், பதிலுக்கு நீங்களும் என் தங்கம் என் பொண்டாட்டின்னு கொஞ்சணும். ஆனால் கொஞ்சறதை கொஞ்சி முடிச்சுட்டு சொன்ன சவாலை நிறைவேற்றி காமிக்கணும், அழுக்கு இல்லாமல் துவைச்சு காமிக்கணும் அப்படிங்கிறாங்க. பா மறக்கவே மாட்டேன், விடு விடு அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் ட்ரெஸ் எல்லாம் கழட்டி போய் சோப்புத்தூள் போட்டு அமுக்கி வைக்கிறாங்க. ஹலோ பாஸ், அப்புறமா துவைச்சிக்கலாம், வேணாம்மா நான் எல்லாத்தையும் போட்டு அமுக்கி வச்சிடறேன், அப்போ தான் அழுக்கு ஊறும், அதுக்கப்புறம் துவைக்கிறதுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஐயோ இவ்வளோ நேரம் ஊறுனா துணி வீணாக போங்க, பரவாயில்லம்மா, நான் இப்போ என் பேர் வீணாக போயிடக்கூடாது, நான் டேமேஜ் ஆகக்கூடாதுமா, துணி டேமேஜ் ஆனாலும் பரவாயில்ல. ஆ அதெல்லாம் முடியாது, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, துணியும் டேமேஜ் ஆகக்கூடாது, ம் உங்கள் பேரும் டேமேஜ் ஆகக்கூடாதுன்னு நல்லா உழைச்சி துவைங்க பாஸ் அப்படிங்கிறாங்க. பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் எல்லாம் தூங்கி போகிறாங்க. காலையில் எந்திரிக்கிறாங்க. காவேரி எந்திரிச்சா பா காணோம் பார்க்குறாங்க, எங்கே நம்ம ஆளை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கிச்சனில் அவங்க அத்தை கூட பேசிக்கிட்டு நிற்கிறாங்க. அத்தை உங்க நீங்கள் போடுற டீ சூப்பர் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கலாய்ச்சிக்கிட்டு நல்லா அரட்டை அடிச்சிட்டு இருக்காங்க. ம் நான் நல்லா காப்பி போடுவேன் தம்பி, உங்கள் மாமனாருக்கு ரொம்ப பிடிக்கும். ஓ அப்படியா, இன்னொரு டம்ளர் தரீங்களா அப்படின்னு சொல்லல. அடப்பாவி, நீங்கள் வந்து டீ குடிச்சிட்டு இருக்கியா, இதோ வர்றேன் இதோ வர்றேன், காவேரி இருக்கல எப்படி என்னை விட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா விட்டா சட்டி பூராத்தையும் குடிச்சிருவாரு. ஏய் விடுடி, கண்ணு வைக்காதடி, புள்ள குடிச்சிட்டு போட்டுடி. ஆ ஐயோ பச்சை புள்ள பாரு அப்படி குடிச்சிட்டு போட்டுமாம்ல, என்ன இங்கே வந்து நிற்கிறீங்க ம் அப்படிங்கல. என்ன காவேரி, நான் உன்னை எழுப்பி எழுப்பி பார்த்தேன், நீ எந்திரிக்கல, அதனால நான் டீ குடிக்க வந்துட்டேன். சொன்ன வேலை என்னாச்சு அப்படிங்கல. என்னடி சொன்ன, தம்பிக்கு என்னடி வேலை சொல்ற? அது ஒன்றும் இல்லைம்மா, இது வேற வேலைம்மா. ம் ம் வாங்க அப்படிங்கிறாங்க. அத்தை அப்படிங்கிறாரு. என்ன அத்தை பதிலுக்கு பக்கவாத்தியம்மா வாங்க அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா உனக்கு டீ கேட்டேன் அம்மா கிட்ட, அதெல்லாம் நாங்கள் குடிச்சுக்குவோம், நீங்கள் வாங்க சார் அப்படிங்கிறாங்க. சரிப்போ இப்போ என்ன ஒரு ட்ரெஸ் தானே துவைச்சிட்டு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ம் என்னை பற்றி என்ன நினச்சிட்டு இருக்க பாப்பார், சோப்பை கொடு சாம்பை கொடு அப்படிங்கிறாங்க. ஷாம்பு தலைக்கு தான் போடணும். சரி விடு, ம் என் பொண்டாட்டி கணக்கிலே இருப்பா அப்படின்னு கன்னத்தில் ஒரு இடி இடிக்கிறாரு. ஆ அப்படின்ட்டு ம் துவைக்க சொன்னேன்னு கன்னத்தில் வந்து பழுத்திக்கிறீங்களா, அப்பெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ச தள்ளுமா வழியை விடுமா அப்படின்னு போகிறாங்க. போயிட்டு துவைக்கிறதுக்கு உட்காராங்களா, உட்கார போயில உள்ளுக்குள்ள எல்லாம் துவைக்க முடியாது, வெளியில வாங்க பாஸ் துவைக்கலாம் அப்படிங்கிறாங்க. எனது வெளியிலையா? ஆமாம் அங்கே தான் கல் இருக்கு, கல்லில் அடிச்சுக்கிட்டு ஆடி பாடி துவைச்சா சூப்பராக இருக்கும் பாஸ் அப்படிங்கிறாங்க. ஓ ஆமாம்ல, ஆடி பாடி வேலை செஞ்சால் அலுப்பு தெரியாதுல, ஓகே நான் எடுத்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ம் காவேரி துணிமணி எடுத்துட்டு வரியா? என்ன பாஸ் ஒரே ஒரு வேட்டி சட்டை, இதை வந்து நீங்கள் என்ன எடுத்துகிட்டு சொல்கிறது, சரி சரி விடு விடு நானே எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு பக்கெட் எடுத்துகிட்டு எடுத்துக்கிட்டு சோப்பு எடுத்துகிட்டு போகிறாங்க. போகையில பார்த்தா சோப்பு கீழே விழுந்துருது. அங்கே போய் உட்காடுறாங்க. தண்ணி எடுத்துகிட்டு உட்கார போகும்போது காவேரி அப்படிங்கிறாங்க. என்ன பாஸ் இன்னொரு பக்கெட்டு கொடுடா. சரிங்க பாஸ் அப்படின்னு இன்னொரு பக்கெட்டை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் எதில் அள்ளி ஊற்றுறது, கையில் ஊற்ற முடியலையே. காவேரி செல்லம் என்ன பாஸ் ஒரு கப்பு கொடுடா. கப்பு வேறையா அப்படின்னு கொடுத்துட்டு இனிமேல் நீங்கள் எதுவும் கேட்கக்கூடாது, ஒழுங்கு மரியாதை துவைச்சிட்டு வரணும் அப்படின்னு போகிறாங்க. ஏய் என்னடி அந்த தம்பியை போட்டு வதச்சி எடுக்கிற, சும்மா இருமா, இது ஜாலிக்குமா, எனக்கு நல்லா இருக்குமா அவரை கலாய்க்கிறது. ஏ இது நல்லா வாடி இருக்கு அம்மா, இப்போதானே சொன்னேன் நல்லா இருக்குன்னு, அப்புறம் நல்லாவா இருக்குடின்னு இந்த பழைய ஆளுங்க விட மாட்டீங்களா? ஐயோ விடுடி நான் போய் துவைக்கிறேன் அப்படின்ட்டு தம்பி எந்திரிங்க அப்படின்னு வேகமாக போகிறாங்க. அம்மா அம்மான்னு கையை பிடிச்சி இழுக்கிறாங்க காவேரி. நீ சும்மா இருடி அப்படின்னு சொல்லிட்டு தம்பி எந்திரிங்க தம்பி ப்ளீஸ் தம்பி அப்படிங்கிறாங்க. அத்தை இதுல என்ன இருக்கு அப்படிங்கிறாங்க. நீங்க வந்து ஏன் நான் வந்துன்னா நான் துவைக்க கூடாதா? துவைக்கிறவங்க எல்லாருக்கும் கை தானே துவைக்கிறாங்க, அது மாதிரி நானும் துவைக்கிறேன், அதுவும் ஏன் ட்ரெஸ் துவைக்கிறதுல என்ன இருக்கு? இருங்க இருங்க இருங்க, உங்க ட்ரெஸ் துவைக்கிறதுனா அப்ப எங்க ட்ரெஸ் துவைச்சாலும் உங்களுக்கு வந்து அசிங்கமா அவமானமா அப்படின்னு காவேரி கேட்க, இல்ல இல்லடா நான் அப்படி சொல்லலடா, பின்ன எப்படி சொன்னீங்க? என் துணி துவைக்கிறதுல என்ன அசிங்கம்னு சொன்னீங்களே, அப்ப என் துணி துவைச்சா அசிங்கமா? அம்மா தாயே நான் ஒன்றும் சொல்லலடா, உன் துணியை கொண்டாந்து கொடு, ஏன் உங்க அம்மா துணியை கொடு, இங்கே அக்கம் பக்கம் என்ன உன் வீட்டுக்குள்ள எத்தனை துணிமணி இருக்கோ, பெட்டு பெட்ஷீட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ரீனு, அப்புறம் சன்னலில் தொ தொங்கிக்கிட்டு இருக்குது, எல்லாத்தையும் கூட போடுமா நான் துவைக்கிறேன், இதுல என்னமா இருக்கு, அந்த பயம் இருக்கணும் அப்படிங்கிறாங்க காவேரி. ஏய் நீ சும்மா இருடி தம்பி, நீங்க எந்திரிங்க. அம்மா அத்தை மாமியாரே நான் உங்களை தயவு செஞ்சு சொல்றேன், ஏதாவது என் வாயை பிடிங்கி என்னையவே வளைச்சு கட்டுறா என் பொண்டாட்டி, அதனால நீங்க வீட்டுக்குள்ள போறீங்களா? இல்ல போகாட்டியும் பரவாயில்ல, இங்கே நின்று வேடிக்கை பார்த்தாலும் பரவாயில்ல, என்னை ஆள விடுங்க தாயே அப்படின்னு சொல்லிட்டு துவைக்க போறாங்க. ம் மவனே அவன் துவைக்கணும் அந்த பையன் அப்படின்ட்டு உள்ளார போறாங்க. அங்கே சோப்பு கிடக்கிறத பாத்துடுறாங்க. ஆஹா சோப்பு இங்கே போட்டு போயிட்டாரா மாமா, இன்னி இருடி உனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ம் மாமா அப்படின்னு வராங்க. என்னடா செல்லம் நீயே துவைச்சுக்கிறியா? ஆ அதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லையே. அப்புறம் ஏன் மாமான்னு கூப்பிட்டு வந்தோன்னே நான் கூட மனசு குளிர்ந்துட்டேன்டா. அது இருக்கட்டும், இனிமே என்னை கூப்பிட மாட்டீங்கல்ல? ஏண்டி என் செல்லத்தை கூப்பிடக்கூடாதா? இங்கே பாருங்க அடிக்கடி கூப்பிடக்கூடாது சரியா, அதை சொல்லிட்டு போதான் வந்தேன், நிறைய வாட்டி நடந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. உங்கள் பாப்பாவுக்கு ஒத்துக்காது, அதனால தான் மாமா நான் போயிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டுமா? நீ போடா நான் துவைச்சிட்டு கூப்பிட்றேன் ஓகேவா? துவைச்சதுக்கப்புறம் ஒரு கரை கூட இருக்காமல் இருக்கணும் அவ்வளோதானே, அப்போ நான் வீரன்னு நீ ஒத்துக்குதானே? பார்க்கலாம் பார்க்கலாம், ஒரு கரை கூட இல்லாமல் துவைச்சிங்கன்னா நீங்கள் வீரன்னு ஒத்துக்கிறேன் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு மவானி அப்படின்னு சோஃபா கொண்டு போயிடறாங்க.
இது என்ன பெரிய கம்ப சரித்திரமா என்ன அப்படின்ட்டு துணி எடுக்கிறாங்க. எங்க சோப்பு வச்சனே காணோம் அப்படின்னு பாக்கெட்டை தொலைவி தொலைவி பார்க்குறாங்க. ஐயோ ஐயோ அப்படின்னு வே அந்த வேட்டையும் சட்டையும் திருவி திருவி பார்க்குறாங்க. காணுமே, ஐயோ சோப்பை காணுமே, சோப்பு இல்லாமல் அந்த கரையில எப்படி போகும் அப்படின்னு சுற்றி அந்த கல்லை முல்லை அப்படி பார்க்குறாங்க. அதுக்குள்ள ரெண்டு பேர் என்ன சாரதா மருமே என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? சும்மா அவருக்கு அவர் துணியை அவர் கையால தான் துவைக்கணுமா, அதனால தான் துவைக்க போறாரு. பரவாயில்லையே, இந்த காலத்துல இப்படி ஒரு மாப்பிள்ளையா மாமியார் வீட்டுக்கு வந்தா முறுக்கிக்கிட்டு தான் இருப்பானுங்க ஒவ்வொருத்தவங்க. நீ சாரதா கொடுத்து வச்சவதான் அப்படிங்கிறாங்க. ஆஹா விஜய், அப்ப துவைச்சிருடா, மாட்டேன்னா சொல்லாதடா, நல்ல பேர் எடுடா அப்படின்ட்டு சோப்பு இல்லாமல் எப்படி துவைக்கிறது அப்படின்ட்டு கா அப்படிங்கிறாரு. ஐயோ கூப்பிடக்கூடாது அப்படிங்கிறத பக்கத்தில் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு போனாலே இப்போ நான் என்ன பண்ணுறது அத்தை அப்படிங்கிறாங்க. என்னப்பா அப்படிங்கல, அத்தை அத்தை என்ன சோப்பை நான் போட்டு வந்துட்டேன் அத்தை, சோப்பை எடுத்துகிட்டு வரீங்களா? ஐயோ சோப்பு எடுத்து வந்து கொடுத்தா அவ ஏதாவது சொன்னா சோப்பு போட்டு தானே அதை துவைக்க முடியும். சரிங்க தம்பி இருங்க தம்பி நான் போய் எடுத்துகிட்டு வரேன்னு வர்றாங்க. என் வாசல்ல காவேரி நிற்கிறாங்க. அப்படியே பக்குன்னு போகுது சாரதாவுக்கு. என்ன என்ன அப்படின்னு கோவை சரளா ஒரு படத்தில் கேட்பாங்க இல்லையா, அந்த மாதிரி என்ன அப்படின்னு காவேரி கேட்க, ஒன்றும் இல்லடி அந்த தம்பி துவைக்க போகுதுடி. ஆமாம் துவைக்க போகுதுன்னு தான் சொன்னேன், நான் என்ன களை எடுக்க போறாருன்னு சொன்னேன், இல்லை நாற்று நட போறாருன்னு சொன்னேன். ஏய் ரொம்ப பண்ணாதடி, பாவண்டி அந்த தம்பி உன் மேலே உசுரா இருக்குங்கிறக்காண்டி ரொம்ப அவரை கொசுராக்காத அப்படிங்கிறாங்க. ஐயோ எங்கள் அம்மா சொல்ல வந்துட்டாங்க, இப்போ என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்க, சோப்பை காணமாமடி, அது எங்களுக்கு தெரியாதா? இல்லடி அங்கேயோ எங்கேயோ போட்டு வந்துட்டாராம், போய் எடுத்துட்டு வரேன், சோப்பு இல்லாமல் எப்படி துவைக்க முடியும், அதுல நீ பந்தயம் கட்டிருக்காமே வெள்ளை வெள்ளைன்னு துவைக்கணும்னு துவைச்சிட்டு போறாருமா, வாயில இவ்வளவு நீளமா ஈன்னு துவைக்கிறார்ல துவைக்கட்டும் அப்படிங்கிறாங்க. ஏய் விடுடி அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. என் சோப்பை காணோம். ஏய் சோப்பை காணண்டி, ஏய் நீ தான் ஏதோ பண்ணிருக்க சொல்லுடி எடுத்தியா அப்படின்னு கேட்கல, இதை பார் இந்த தான் இருக்கு அப்படிங்கிறாங்க. ஐயோ இங்கே வச்சுக்கிட்டு என் தம்பியை என் மருமேனை நீ பதச்சு எடுக்கிற குட்ரி அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது அப்படின்னு ஓட பார்க்குறாங்க. குடுக்குறியா இல்லையாடி அப்படின்னு சோப்பை பிடுங்குறாங்க. விஜய் என்ன பண்ணுறாரு, கூப்பிடுவோமா அத்தை அப்படின்னா, ஐயோ அவ வேற எதுக்கு அத்தையை கூப்பிடுன்னு கேட்பாளே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு புரியலையே, இருந்தாலும் பரவாயில்ல அத்தை என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்க, அந்த பேசிக்கிட்டு இருக்கோம் தம்பி, இந்த தேடிக்கிட்டு இருக்கேன் தம்பி, இந்த கொண்டுட்டு வரேன். ஏ குடுடி குடுடி பாவண்டி அப்படிங்கிறாங்க. நோ நோ முடியவே முடியாது, அவரே துவைச்சிட்டு வரட்டும், ஆளை விடுமா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார போகிறாங்க. பின்னாடியே சாரதா ஓடுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட், இதன் தொடர்ச்சி என்ன நடக்க போகுதுங்கிறத நல்ல சுவாரஸ்யமானதான் அடுத்த எபிசோட பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மீண்டும் உங்களுக்கு ஒரு தீபாவளி வாழ்த்துக்களை மனசார தெரிவிச்சுக்கிறேன் என் அன்பு உள்ளங்களுக்கு. Thank you friends.